ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு பணம் கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ சம்பாதித்தாலும் அந்த பணத்திலிருந்து ஒரு ரூபா கூட நம்மளால் சேமிக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறோம். இன்னும் சிலர் கையில் பணம் வந்து சேர்வதே இல்லை. 15,000 நம்ம வந்து சம்பளம் வாங்கினோம் அப்படின்னா நம்மளோட வருமானம் 15 ரூபா இருந்தது அப்படின்னா நம்மளோட குடும்ப செலவு பார்த்தா 20,000 25,000 இருக்கும். நம்ம வருமானத்தை விட செலவுங்கிறது அதிகமாக இருக்கும். அப்புறம் எப்படி நம்ம சேமிக்கிறது? இப்படி இந்த பிரச்சனையில் திக்கு முக்காடிட்டு இருக்கிறவங்க உங்கள் குல தெய்வத்தை வேண்டி இந்த சின்ன தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எளிமையான பரிகாரம், ஆனால் நல்ல பலன் கொடுக்கும். இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நம்ம செய்யறதுனால நம்மக்கிட்ட இருக்கும் பணம் 3 மடங்காக பெருகும். அதாவது இப்போ 10,000 சம்பளம் வாங்கினோம் அப்படின்னா ஒரு 30,000 40,000 கூட சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரம் நம்ம செய்யறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள 10 ரூபா இல்லை 20 ரூபா நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்கோ அது ஏதோ ஒரு நோட்டு, பண நோட்டு எடுத்துக்கணும். அதில் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, 3 ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்பூன் நெல், இந்த 3 பொருளையும் அதில் வச்சுடுங்க. இதை இந்த ரூபாயோடு சேர்த்து அதை மடித்து ஒரு தட்டில் வச்சு மகாலட்சுமி அம்மாவும் அவங்களோட பாதத்தில் நீங்கள் இந்த பொருட்களை வச்சுடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையை நீங்கள் பூஜை செய்கிற மாதிரி சாம்பிராணி போட்டு தூபம், சாம்பிராணி தூபம் அனைத்துமே செஞ்சுட்டு உங்களால் முடிந்த ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைத்து படைச்சிடுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் கஷ்டம் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டும் பொழுது என்னுடைய பணம் வருமானம் அதிகரிக்கணும், பணம் பல வழிகளில் வரணும், பணம் என்னை தேடி வரணும், இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி வேண்டிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தை மனசார நினச்சி மனமுருகி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரின் பாதங்களுக்கு பக்கத்தில், அதாவது அடியில் வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம இந்த ரூபா நோட்டு மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மல்லிகைப்பூவால் அதில் அர்ச்சனை நீங்கள் செய்யணும். மல்லிகைப்பூவால் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதுவும் பௌர்ணமி தினத்தில் மல்லிகைப்பூவை கொண்டு அர்ச்சனை செய்யும் பொழுது நிச்சயமாக வந்து கூடுதல் பலன் கொடுக்கும். ஒவ்வொரு முறை இந்த மல்லிகைப்பூவை வந்து போடும் பொழுதும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயை போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயை போற்றின்னு 108 முறை அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த ரூபாய் தாள் மடித்து வச்சுருக்கோம்ல, அதுக்கு இந்த மல்லிகைப்பூவால் அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், மகாலட்சுமி பாதங்களில் இருக்கக்கூடிய அந்த ரூபாய் தாளுக்கு அதுக்கும் சேர்த்தா மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் கற்பூர ஆராதனை காண்பிச்சு உங்களோட பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. தாயாரின் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூபாய் தாளை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதில் இருக்கக்கூடிய பொருட்களோட ஒரு தட்டில் வச்சு அந்த தட்டை வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல, பீரோவில் எங்கே நீங்கள் பணம் வச்சுருக்கீங்களோ, நகை வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. பூஜைக்கு பயன்படுத்திய அந்த ரூபா தாளை எக்காரணத்து கொண்டும் செலவு செய்யாதீங்க. அதை உங்கள் பீரோவில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து பூஜை செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த நோட்டை நீங்கள் செலவு செய்ய பயன்படுத்திக்கலாம். ஒரு 3 மாதம் அப்படியே உங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க. மீதம் நம்ம தட்டில் இருக்கும் இல்லையா, நெல், ஏலக்காய், பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். அதுக்கப்புறம் மீண்டும் வந்து நீங்கள் பௌர்ணமியில் செஞ்சாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமையில் செஞ்சாலும் சரி, ஒரு நல்ல நாளாக பார்த்து மறுபடியும் இதே மாதிரி ரூபா தாளை வச்சு அந்த பொருட்களை போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செஞ்சு திரும்பியும் நீங்கள் பீரோக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே அதோட பலனை நல்லாவே உணர தொடங்கலாம். எந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்ய முடியலைன்னா பௌர்ணமி அன்னைக்கு மாலை விளக்கேற்றதுக்கு அப்புறம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு நீங்கள் வழிபாடு செய்தாலும் பரிகாரம் செய்தாலும் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கு அனைத்தும் கைகூடி வரும். உங்கள் ஆயுசுக்கும் கடன்கிற அந்த ஒரு வார்த்தையே இருக்காது, பண கஷ்டமே இருக்காது, வறுமை நீங்கி பணம் வந்து சேர தொடங்கும். நிச்சயமாக நாளை தினம் ரொம்ப நல்ல நாள். ஆடி தபசு எல்லாமே சேர்ந்து வருது. ஆடி முதல் ஞாயிறு வேற. அதுவும் ஆடிங்கிறது அம்மனோட வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தது. அம்மனோட மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த நாளில் நம்ம செய்யும்பொழுது மகாலட்சுமி தாயை நிரந்தரமாக நம் வீட்டில் வாசம் செய்வாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி அருளிலும் மகாலட்சுமி தாயாரின் அருளிலும் உங்கள் குல தெய்வத்தின் அருளிலும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.